Kadavul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அன்பர்களோடு திருப்புகழ் அமிர்தம் கிடைத்த தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். திருத்தவத்துறை லால்குடி பார்த்தோம். அங்கிருந்து கொஞ்சம் தள்ளி 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பூவாளூர் அப்படின்ற ஒரு தலத்தையும் தரிசித்தோம். இந்த லால்குடின்றது தான் அங்கே கொஞ்சம் பிரசித்தி பெற்ற இடம் இல்லையா? அங்கிருந்து மேற்கே ஒரு 5 கிலோமீட்டர் தான். ஒரு 5 கிலோமீட்டர்னா ஒரு 10 நிமிஷம் கூட நமக்கு வாகனத்தில் போகிறதுக்கான நேரம் பிடிக்காது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு அழகான தலத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். பொதுவாகவே திருப்புகழ் பாடிய தலம்னாலே நம்ம மனம் அப்படியே குதூகலிக்கும். இந்த தலத்துல இன்னும் என்ன விசேஷம்னா, இது தேவார பாடல் பெற்ற தலம். அப்படின்னா நம்ம மனசு இன்னும் எவ்வளவு ஆனந்தம் கொள்ளும். இங்க திருஞான சம்பந்தர் அருளி செய்த பாடல் உண்டு, திருமுறை தேவார பாடல் பெற்ற தலம். காவிரி வடகரை தலங்களுள் இருக்கக்கூடிய இந்த தலம் திருமாந்துறை. தென்கரை தலத்திலையும் ஒரு மாந்துறைன்னு இருக்கு, அது கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கு. ஆனா அந்த தலம் தேவார பாடல் பெற்ற தலம். அதாவது நேரடியா தேவார முதலிகள் யாராவது வந்து 3 பேர் இருக்காங்க இல்லையா, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், 3 பேரும் நேரடியாக ஒரு கோயிலுக்கு வந்து அங்க குடிக்கொண்டிருக்கும் ஆண்டவனை போற்றி பாடினால்தான் அது தேவார பாடல் பெற்ற தலம். ஆனா இப்ப உதாரணத்துக்கு மருந்தீஸ்வரர் கோயில் திருவான்மியூர்ல இருக்கார் ஒரு நாவுக்கரசர்னு வச்சுக்கலாம். அங்க திருவான்மியூர்ல இருக்கிற நாவுக்கரசர் மயிலை கபாலீஸ்வரரை பத்தி இங்கிருந்தே பாடுறாருன்னா அப்ப மயிலை கபாலீஸ்வரருக்குன்னே இருக்கு தேவாரம் சம்பந்தர் பாடினது. ஆனா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இங்க இந்த கோயிலிருந்து அந்த கோயில்ல இருக்கக்கூடிய சிவனை பத்தி பாடினார்னா எந்த சுவாமியை பாடினாரோ அந்த கோயில் வைப்புத்தலம்னு போற்றப்படும். அப்படின்னா அந்த சுவாமியை பத்தி அவர்கள் திருவாயால் பாடியிருக்கின்றார்கள், அவர்களுக்கு அந்த கோயிலை பற்றிய செய்திகள் தெரியும். ஆனா அவர்கள் வரல, இல்ல வந்திருப்பாங்க, பாடியிருப்பாங்க, நம்ம தவ குறை கிடைக்கல, அவ்வளவுதான். அதனால இந்த இடத்துல நேரடியா வந்திருக்கார் நம்ம ஞானசம்பந்தர். காவிரி வடகரை தலங்களுள் அமைந்திருப்பது திருமாந்துறை. தென்கரை தலமா இருக்கக்கூடிய இன்னொரு திருமாந்துறை கும்பகோணம் பக்கத்துல இருக்கு, அதுதான் வைப்புத்தலம். ஆனா இது பாடல் பெற்ற தலம் திருமாந்துறை. எதனால இந்த பேர்? மாமரம் தலவிருட்சமா இருக்கு. மாமரம் இன்னொரு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில்ல தலவிருட்சம். நிறைய இடத்துல மாமரம் தலவிருட்சம். ஆனா இதே மாதிரி மாமரம்ன்ற பெயர் அதை வைத்து கொண்டே ஒரு ஊரே இருக்கு, சுவாமியே இருக்கார். யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகாம்பரேஸ்வரர். ஏகாம்பரம், அந்த இடத்துல மாமரம் தான் தலவிருட்சம். அதே மாதிரி இந்த இடத்துலயும் மாமரம் தான் தலவிருட்சம். அதனால மாமரம் என்பதால் மாந்துறைன்னு பேர் இந்த ஊருக்கு, திருமாந்துறை. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி, மான் ஒன்று சிவபெருமானை வழிபட்டு அருள் பெற்று முக்தி அடைந்தது. சிவபெருமான் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, சிலந்தி வழிபாடு செய்த தலம், யானை வழிபாடு செய்த தலம், பாம்பு வழிபாடு செய்த தலம். அதனால தானே எல்லாரும் நாகதோஷம்னா காளஹஸ்தியை நோக்கி ஓடுறோம். பாம்புரம், எறும்பியூர், ஈங்கோய்மலை, இப்படி பக்தர்கள் ரிஷிகள் மட்டுமல்லாமல் மிருகங்களும் வழிபாடு செய்து முக்தி பெற்ற தலங்கள் பல நம்முடைய தமிழகத்தில் உண்டு. அப்படி மான் ஒன்று வழிபாடு செய்ததாம். அதனாலும் இந்த தலத்திற்கு மான் துறை அப்படின்றது பேரு. அது மட்டும் அல்லாமல் சந்திர சூரியர்களும் வழிபாடு செய்த ஒரு அழகான தலம். அம்பாள் பேரு அழகம்மை, சுவாமி பேரு ஆம்ரவனேஸ்வரர். ஆம்ரம்னா அந்த மாமரம், அதில் அந்த வனத்தில் இருப்பவர், அதனால ஆம்ரவனேஸ்வரர் அப்படின்ற இதுதான் சுவாமியினுடைய பேர். பரிவார மூர்த்தங்கள்லாம் இருந்தாலும் இந்த கோயில்ல ஆதிசங்கரருக்குனே தனி திருவுருவ சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்து கொண்டு வருகின்றார்கள். சரி, நம்முடைய முருகப்பெருமானுக்கு வந்துடலாம். அப்படியே கண்ணை மூடி தரிசனம் பண்ணுங்க. சுமார் 5 அடி உயரத்துல முருகப்பெருமான், ஆள் உயரத்துல இருக்கார் இல்லையா? 6 அடி தான் மனிதர்கள்னாலும் ஒரு 5 அடின்றது ஒரு சராசரி ஆண் பெண் கலவையில் இருக்கக்கூடிய ஒரு சராசரி உயரம் தான் பார்த்தீங்கன்னா 5 அடி. அப்படி ஒரு 5 அடி உயரத்துல முருகப்பெருமான் ரொம்ப அழகா துணைவியோடு இருந்து நின்று அருள் பாலிக்கக்கூடிய தலம் தான் இந்த திருமாந்துறை. இந்த திருமாந்துறைன்ற இந்த அழகான தலத்திற்கு நம்முடைய அருணகிரியார் வந்து மாந்துறை அமர்ந்த பெருமாளே அப்படின்னு நிறைவு பெறுவது மாதிரி ஒரு அழகான திருப்புகழை இந்த இடத்தில் இருக்கும் முருகப்பெருமானுக்கு கொடுத்திருக்கார். அதனால இந்த தலத்திற்கு வாருங்கள். சம்பந்தருடைய திருமுறை பாடலையும் அருணகிரிநாதர் கொடுத்த அந்த ஒரு திருப்புகழ் பாடலையும் பாடி ஒரு திருமுகம் 4 கரங்கள் கொண்டு அருள் பாலிக்கும் அந்த 5 அடி கொண்ட முருகன் கிட்ட இப்படி நேரா இருந்து அப்பா மாதிரி அம்மா மாதிரி ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அப்படி நிற்க வச்சு பேசலாம். முருகா, இந்த பிரச்சனை என்னைக்கு தீரும், என்னைக்கு இதுக்கான தீர்வு கிடைக்கும், உன்னை நம்பி தான் இருக்கேன், என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ தான் தீர்க்கணும். இப்படி உரிமையோடு நாம் முருகனிடம் பேசக்கூடிய தலம், அருள் பெறக்கூடிய தலம் திருமாந்துறை. அதனால வாருங்கள், திருப்புகழை பாடி பரவி அந்த வள்ளலின் அருளை பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.